அடுத்து நம்ம பார்க்க போகிற தலைப்பு சந்திப்பிழை. சந்திப்பிழைன்றது ஒரு சொல்லின் விகுதியோடு மற்றொரு சொல் சேரும் பொழுது ஏற்படும் மாற்றங்களில் ஏற்படுற பிழை. நம்ம எழுதும்போது பொதுவாக அதிகம் செய்யும் பிழை சந்திப்பிழை. வல்லின எழுத்துக்களாகிய க, ச, த, ப மிகும் இடங்கள்லையும் மிகும் இடங்களில் மிகாமலும் மிகாத இடங்களில் மிகுந்தும் எழுதுவது சந்திப்பிழையாகும். வல்லெழுத்து மிகும் இடங்கள். இக்கு, இச்சு, இத்து, இப்பு என்ற நான்கு வல்லின மெய்யெழுத்துக்கள் மட்டுமே உயிரெழுத்துடன் கூடி மொழிக்கு முதலில் வரும். இவ்வெழுத்துக்கள் ஒன்றை முதலாக கொண்ட சொற்கள் நிலைமொழியோடு சேரும்போது சில இடங்களில் இம்மெய்யெழுத்து மிகுந்து வரும். சட்டை ப்ளஸ் துணி சட்டை துணி. அ, இ, உ என்னும் சுட்டெழுத்துக்களுக்கு பின்னும் ஏ என்னும் வினா எழுத்தின் பின்னும் வல்லினம் மிகும். அ, இ, உ என்னும் சுட்டெழுத்துக்களுக்கு பின்னும் ஏ என்னும் வினா எழுத்தின் பின்னும் வல்லினம் மிகும். அ ப்ளஸ் சிறுவன் அச்சிறுவன், இ ப்ளஸ் சிறுவன் இச்சிறுவன், உ உச்சிறுவன், ஏ ப்ளஸ் பையன் எப்பையன். அந்த, இந்த, அங்கு, இங்கு, ஆண்டு, ஈண்டு, அப்படி, இப்படி என்னும் சுட்டுப் பெயர்களின் பின்னும் எந்த, எப்படி, எங்கு என்னும் வினாச் சொல்லின் பின்னும் வல்லினம் மிகும். அந்த, இந்த, அங்கு, இங்கு, ஆண்டு, ஈண்டு, அப்படி, இப்படி என்னும் சுட்டுப் பெயர்களின் பின்னும் எந்த, எப்படி, எங்கு என்னும் வினாச் சொல்லின் பின்னும் வல்லினம் மிகும். அந்த ப்ளஸ் சாலை அந்தச் சாலை. இங்கு ப்ளஸ் போனான் இங்குப் போனார். ஆண்டு ப்ளஸ் சென்றான் ஆண்டு சென்றான். அப்படி ப்ளஸ் செய் அப்படிச் செய். எங்கு ப்ளஸ் பார்த்தாய் எங்கு பார்த்தாய். எப்படி ப்ளஸ் செய்தாய் எப்படிச் செய்தாய். எந்த ப்ளஸ் செடி எந்தச் செடி. யாங்கு யாண்டு பின் மிகும். அவ்வகை இவ்வகை எவ்வகை பின்னும் மிகும். அத்துணை இத்துணை எத்துணை பின்னும் மிகும். யாங்கு யாண்டு அதெல்லாம் வந்துச்சுனாலும் அவ்வகை இவ்வகை எவ்வகைக்கு பின்னாடியும் அத்துணை இத்துணை எத்துணை வந்தாலும் மிகும். அடுத்து இரண்டாம் வேற்றுமை விரியின் பின் மிகும். இரண்டாம் வேற்றுமை விரி என்னது? ஐயா. நூலை ப்ளஸ் படி நூலைப்படி. பாலை ப்ளஸ் குடி பாலைக்குடி. நான்காம் வேற்றுமை விரியின் பின் மிகும். சோலைக்கு ப்ளஸ் சென்றாள் சோலைக்குச் சென்றாள். புலவர்க்கு நான்காம் வேற்றுமை விரி என்னது? கூவா. புலவர்க்கு ப்ளஸ்.